அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்மளுடைய சேனலில் எளிமையான கோயில் வழிபாடு, தாந்திரிக பரிகாரம் தான் போடுறோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி தை மாதத்தினுடைய சனிக்கிழமைங்க. சனிக்கிழமைனாலே நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது பெருமாளுடைய வழிபாடுங்க. அதாவது இப்போ பொதுவாக வந்து சனி தோஷம் உள்ளவங்க, பின்ன வந்து சனி திசை நடக்கிறவங்கெல்லாம் பெருமாளை இந்த நாளில் வழிபடும்போது சனி பகவானால் ஏற்படக்கூடிய இன்னல்கள் குறைஞ்சி நமக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலை ஏற்படுங்க. சனி பகவான் தான் ஆயுள்காரன் நம்ம சொல்கிறோம். ஏன்னா ஒருவருடைய ஜாதகத்தில் சனி பகவானுடைய ஆதிக்கம் எப்படி இருக்குன்னு பொறுத்தே அவங்களுடைய ஆயுட்காலம் அமையும். சனி பகவானுடைய ஆதிக்கத்தை கட்டுப்படுத்துறதுக்கு பெருமாள் தான் சனி பகவானுக்கு அதிபதியாக விளங்குகிறார். இதுக்கு வந்து ஒரு கதையே இருக்குங்க. அதாவது வந்து சனி பகவான் வந்து கலியுகத்தில் முதல்ல வருவதற்கு ஆயத்தமானார். அப்போது எதிரே வந்த நாரதரை சந்தித்தார். அப்போ நாரதர் கேட்காரு, நீ எங்கே போகிற அப்படின்னு சனி பகவான்கிட்ட கேட்கும்போது, நான் கலியுகத்துக்கு போவதா அப்படி போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, நீ வந்து பூலோகத்தில் எங்கேனாலும் போ, ஆனால் யாரை நான் வேணுனாலும் துன்புறுத்து, ஆனால் தப்பி தவறி கூட திருமலை பக்கம் போயிடாத அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் அப்படின்னு கேட்கும்போது, உன் பார்வை அங்கே படாமல் இருப்பது உனக்கு நல்லது அப்படின்னு மறைமுகமாக நாரதர் வந்து சனி பகவான்கிட்ட சொல்கிறாரு. அப்போ சனி பகவான் சொல்கிறாரு, நான் பிடித்தா யாராக இருந்தாலும் எனக்கு கட்டுப்பட தான் வேணும் அப்படின்னு சொல்லி திருமலையில் அவர் பாதத்தை வந்து பதிக்கிறார். அவர் பாதம் பதித்த அடுத்த நொடியிலே அவர் தூக்கி எறியப்படுறாரு. மற்றவரை துன்புறுத்தி இன்பம் காணும் உனக்கு திருமலையில் யார் இருப்பது என்று தெரிந்தும் உன் திருவிளையாடுகளை என்கிட்ட காட்டுகிறாயா அப்படின்னு சொல்லி கோபம் கொண்ட வேங்கடநாதன் சனி பகவான்கிட்ட கேட்காரு. அப்போ வந்து எல்லாரையும் துன்புறுத்தி மகிழும் என்னை வந்து வழி நடத்தும் பரம்பொருளை என்னை மன்னித்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சனி பகவான் வந்து பெருமாளுடைய பாதத்தை பிடிச்சி மன்னிப்பு கேட்காரு. அப்போது பெருமாள் சொல்கிறாரு, என்னை நினைத்து வாழும் பக்தர்கள் யாராக இருந்தாலும் நீ துன்புறுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு நிபந்தனையோட சனி பகவானுக்கு மன்னிப்பும் கொடுக்குறாரு. இப்படி பெருமாளுடைய விருப்பத்துக்கு இணங்க சரி அவர் பிறந்த தினமான சனிக்கிழமை அன்று பெருமாளை வழிபட்டால் பக்தர்களின் விருப்பங்களை நிறைவேற்ற வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை வந்து வேங்கடநாதன் ஏற்றுட்டு அன்று முதல் சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாளாக மாறிடுது. பக்தர்கள் வேண்டுதல் வைக்கும்போது பெருமாளிடம் சனிக்கிழமை வேண்டுதல் வச்சு மனசார வழிபடும்போது செல்வம், ஆரோக்கியம், ஆயுள் போன்ற எந்த இதுக்கும் குறைவில்லாமல் கிடைக்க ஒவ்வொரு சனிக்கிழமையும் நம்ம வந்து பெருமாளை வழிபடணும். சனிக்கிழமை விரதம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை ரூமில் இருக்க பெருமாள் படத்தை எடுத்து அதை சுத்தம் பண்ணி மஞ்சள், குங்குமம், சந்தனம் எல்லாம் வச்சுட்டு அவருக்கு பிடிச்ச துளசி மாலை வாங்கி போடுங்க. போட்டுட்டு அவர் படத்துக்கு முன்ன ஒரு அகல் விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி ஏற்றி தீபம் ஏற்றி பெருமாளுக்கு பிரசாதமாக பால் பாயாசம், சக்கரை பொங்கல் என்ன முடியுதோ அது வைக்கலாம். ஒன்றுமே முடியல ஒரு கிளாஸ் பாலில் கொஞ்சம் ஏலக்காய் பொடியும் கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரையும் போட்டு நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சுக்கலாம். வச்சுட்டு இதுக்கு ஒரு தட்டை எடுத்துக்கோங்க. அந்த தட்டை வந்து நீங்கள் வந்து கலசம் வச்சு வைக்கிறவங்க கலசம் வச்சு வைக்கலாம். கலசம் வைக்க முடியாதவங்க இப்படி நீங்கள் வந்து தீபமேற்றி வழிபாடு செய்யலாம். கலசம் வைக்கிறவங்க என்ன செய்யலாம்னா, ஒரு தட்டு, ஒரு தாம்பாள தட்டை எடுத்துகிட்டு அதில் வந்து பச்சை அரிசி மாவில் பெரிய ஒரு தாமரை கோலம் போட்டு அந்த கோலத்துக்கு நடுவில் ஒரு கலசத்தில் நீர் நிரப்பி வச்சுட்டு நம்ம வந்து வழிபாடும் செய்யலாம். அந்த கலசத்துக்குள்ளே நீர் நிரப்பும் போது அதுக்குள்ளே நம்ம வந்து கலச திரவியம், பின்ன ஏலக்காய், கிராம்பு இந்த மாதிரி பொருள்களில் போட்டு அந்த கலசம் வச்சு நம்ம வழிபாடு செய்யலாம். கலசம் வச்சு வழிபாடு செய்ய முடியாதவங்க நீங்கள் வந்து சாதாரணமாக தீபம் ஏற்றி வச்சும் வழிபாடு செய்யலாம். வழிபாடு செய்யும்போது அவருக்கு பிடிச்ச பாடல்கள் ஏதாவது, அதாவது வந்து அந்த இது பெருமாளுடைய பாடல்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சால் பாடுங்க, தெரியலையா டிவியில் ஒலிக்க விட்டுட்டு கூட நீங்கள் வந்து ஓம் நாராயணா போற்றி, ஓம் நாராயணா போற்றி 108 முறை துளசியை கொண்டு அர்ச்சனை செய்யலாம். விரதம் இருக்கிறவங்க என்ன செய்யணும், காலையிலேருந்து சாயந்தரம் வரை உணவு எதுவும் எடுத்துக்காமல் விரதம் இருந்துட்டு சாயந்தரம் பக்கத்தில் இருக்க கோயிலில் நீங்கள் போய் அங்கே போய் பெருமாளுக்கு ஒரு துளசி மாலை வாங்கி கொடுத்து வழிபாடு செஞ்சுட்டு பின்ன வந்து ராத்திரி வந்து பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து விரதத்தை முடிச்சுக்கலாம். முக்கியமாக நீங்கள் வந்து இன்றைக்கி காகத்துக்கு நீங்கள் உணவு வைக்கணும். கண்டிஷனாக ஏதாவது வீட்டில் உள்ள உணவு காகத்துக்கு வைங்க. முடிஞ்சால் 2 பேருக்கு இன்றைக்கி அன்னதானம் பண்ணுங்கள். பொதுவாகவே சனி பகவானுக்கு வந்து பிறருக்கு அன்னதானம் பண்ணும்போது அவருக்கு வந்து அதில் ஒரு நல்ல மகிழ்ச்சி. அது கொண்டு உணவு ஏதாவது உங்களால் முடிஞ்ச தயிர் சாதமோ புளி சாதமோ என்ன முடியுதோ அதை நீங்கள் இன்றைக்கி அன்னதானம் பண்ணுங்கள். இப்படி பெருமாள் கோயிலில் போய் நீங்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு வாழ்க்கையில் செல்வ செழிப்போடு தொழில் வளர்ச்சி, நம்ம வாழ்க்கையில் மகிழ்ச்சியான ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் நம்ம வீட்டில் நடைபெறுது, சுபகாரியங்கள் நடைபெறுது, இது எல்லாமே தடையின்றி நடைபெறும். இந்த உங்கள் வாழ்க்கையில் நீங்களே கண்கூடாக பார்க்க முடியும். இப்படி ஒவ்வொரு சனிக்கிழமையும் நீங்கள் பெருமாளை வழிபட்டு உங்கள் வாழ்க்கையில் சகலவித சௌபாக்கியங்களோடு செல்வ செழிப்போடு உங்கள் வாழ்க்கை அமையட்டும்னு நானும் பெருமாளிடம் வேண்டிக் கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.